ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna சேனல். நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல சித்திரை தேரோட்டம், சித்திரை திருவிழா, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குதல், இது போன்ற நிகழ்வுகளை பற்றின குறிப்பு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தென்னிந்திய மாநிலத்துல தமிழ்நாட்டுல நான்மாட கூடல் நகரமான மதுரை மாவட்டத்துல அழகர் கோவில் அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமாள் கோயில் தான் இந்த கள்ளழகர் கோயில். விஷ்ணுவினுடைய திவ்ய தேசங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த கோயில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு தான் கள்ளழகர்னு பேரு. தாயாருக்கு லக்ஷ்மி தாயாருக்கு திருமகள் அப்படிங்கிற பெயர். சங்க இலக்கிய நூல்கள்லையும் ஆழ்வார்களினுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலையும் இந்த கோயில் பற்றின குறிப்பு இருக்கு. எப்படின்னா திருமால் இருஞ்சோலை அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கும். கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய கருங்கல்லால் ஆன மதில் சுவர் இந்த கோயிலினுடைய அனைத்து சந்நிதிகளையும் சூழ்ந்திருக்கு. ஏழு அடுக்கு ராஜகோபுரம் கொண்ட இந்த கோயில் ஒரு பெரிய கோட்டையால சூழப்பட்டிருக்கு. மரணத்தின் கடவுள் யாருன்னா யமன். அந்த யமனால வணங்கப்பட்டவ தான் இந்த கள்ளழகர் பெருமாள் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்படுது. யமன் என்ன பண்ணாருன்னா தேவர்களினுடைய கட்டடக்கலைஞரான விஸ்வகர்மாவை அழைத்து ஒரு கோயில் எழுப்ப சொல்லி, இந்த கோயிலேயே நீங்க நிலைய நிலைச்சு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கணும்னு இந்த பெருமாளை வேண்டிக்கிட்டாரு அப்படின்னு ஒரு புராணங்கள் சொல்லுது. தினசரி ஆறு கால பூஜை இந்த கோயில்ல நடைபெறுது. இன்னும் திருவிழாக்கள் என்னென்ன நடக்குது அப்படின்னா, மாசி மாதம் அதாவது பிப்ரவரி மார்ச்ல தெப்பத் திருவிழா நடக்கும். புரட்டாசி மாசம் செப்டம்பர் அக்டோபர்ல நவராத்திரி திருவிழா நடக்கும். மார்கழியில அதாவது டிசம்பர் ஜனவரியில வைகுண்ட ஏகாதசி நடைபெறும். இதெல்லாம் வந்து மாபெரும் திருவிழாவாக இங்க கொண்டாடப்படுது. மலையினுடைய உச்சியில இருக்கக்கூடிய நூபுர கங்கை அப்படிங்கிற ஏரியிலிருந்து வரும் நீரை கொண்டுதான் மூலவருக்கு அபிஷேகம் நடைபெறும். மதுரையில நடக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் மறுநாள் தேரோட்டமும் அதை தொடர்ந்து சித்ரா பௌர்ணமியில கள்ளழகர் வைகாற்றில் இறங்கும் வைபவமும் காண கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரீ அழகர் தனது தங்கையான ஸ்ரீ மீனாட்சிக்கும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் நடக்க இருக்கக்கூடிய திருக்கல்யாண திருவிழாவை பார்க்கணும்னு கள்ளழகர் திருக்கோலம் கொண்டு அழகர் மலையிலிருந்து இறங்கி சகல கோலாகலங்களோடு அலங்காரங்களோடு மதுரையை நோக்கி விஜயம் செய்கிறார். வழியெங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறதுனால நேரமாகி தங்கையினுடைய கல்யாணத்தை பார்க்க முடியாம போய் சோகமா கருப்பராயர் மண்டபத்துக்கு திரும்பி அங்க இருக்கார் அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கு. இன்னொரு புராண கதை என்ன சொல்லுது அப்படின்னா, சுதபஸ் அப்படிங்கிற முனிவர் நூபுர கங்கையில தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தாராம். அவர் தவம் இருக்கும் போது அந்த வழியில துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு வந்தாராம். பெருமாளையே தீர்த்தமாடிக்கிட்டே பெருமாளை தியானம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால சுதபஸ் முனிவருக்கு இந்த ரிஷி வந்ததை பார்க்கலையாம். அதனால கோபம் கொண்ட துர்வாச முனி இந்த சுதபஸ் அப்படிங்கிற முனிக்கு சாபம் விட்டாராம். என்னன்னு, மண்டூகோபவ அப்படின்னாராம். மண்டூகோனா தவளை, தவளையாக போகணும் அப்படின்னு சாபம் விட்ட உடனே அந்த சுதபஸ் அப்படிங்கிற முனி தவளையா மாறிட்டாராம். தன்னுடைய சாபத்திற்கு விமோச்சனம் வேண்டி தன்னுடைய தவறை உணர்ந்து வேண்டி கேட்டுக்கொள்ளும் போது துர்வாச முனிவர் சொன்னாராம், நீ இதுலயே தீர்த்தமாடிட்டு, அதாவது விவேகவதி, விவேகவதினா வைகை, இந்த வைகை தீர்த்தத்திலேயே தவம் செய்யி சித்ரா பௌர்ணமி அப்ப மறுநாள் அழகர் வந்து சாப விமோசனம் உனக்கு தருவார் அப்படின்னு சொன்னாராம். அதன்படி வைகையில் இறங்கி சுதபஸ் முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கிறதுக்காக தான் அழகர் வந்தார் அப்படின்னு ஒரு புராண கதை இருக்கு. தன்னுடைய தங்கை மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வந்தார், வந் வர வழியில மக்களுக்கு காட்சி கொடுத்தார், அதனால கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு ஒரு கதை இருக்கு. இந்த மாதிரி சாப விமோசனம் கொடுக்கறதுக்காகவே இறங்கி வந்தார்னு ஒரு கதை சொல்லப்படுது. அழகரினுடைய ஆடை வந்து விசேஷமான ஒண்ணு. கள்ளழகரனுடைய ஆடையில என்ன விசேஷம் அப்படின்னா, அவர் போட்டுக்கக்கூடிய ஆடைகளும் அந்த அலங்கார நகைகளும் ஒரு பெரிய மரப்பெட்டியில இருக்கும். பல வண்ண பட்டு புடவைகள் அதுல இருக்கும். கோயிலினுடைய தலைமை பட்டர் அதை பார்க்காம கையை விட்டு ஒரு புடவையை எடுப்பாராம். அங்க என்ன வருதோ அந்த கலர் புடவையை தான் கட்டிக்கிட்டு அந்த வைகை ஆற்றங்கரையில கள்ளழகர் இறங்குவாராம். அதுல என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த அழகருக்கு அணிவிக்கப்படக்கூடிய அந்த கலர் என்ன கலர்னு மக்கள் பக்தர்கள் வந்து அலமோதிக்கிட்டு பார்ப்பாங்களாம். ஏன்னா என்ன கலர் போட்டிருக்காரோ அதுக்கேத்த மாதிரி அங்க நடக்கும், அந்த வருஷம் ஃபுல்லா அப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும். அதாவது பச்சை பட்டு, பச்சை கலர்ல பட்டு கட்டினாரு அப்படின்னா நாடு செழிப்பா இருக்கும், நல்ல வளமா பசுமையா இருக்கும் அப்படின்னு அர்த்தமா. சிவப்பு பட்டு கட்டிட்டு வந்தா பேரழிவு ஏற்படும், போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டுல அமைதி இருக்காது. வெண்பட்டோ இல்ல ஊதா கலரோ கட்டிட்டு வந்தாருன்னா நாடு நடுநிலையில இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டிட்டு வந்தா மங்களகரமான நிகழ்வுகள் அந்த வருடத்துல நிறைய நடைபெறும் அப்படிங்கிறதெல்லாம் மக்களினுடைய நம்பிக்கை. அதனால கள்ளழகர் எந்த கலர்ல கட்டிக்கிட்டு வராரு ஆடை அப்படிங்கிறத ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து மக்கள் காத்துட்டு இருப்பாங்களாம். ஆண்டாளினுடைய மாலை, அதாவது தல்லாக்குளம் பெருமாள் கோயில்ல இருந்து தங்க குதிரை வாகனத்துல வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து சூடி கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளினுடைய மாலையை மேல சாற்றி கொண்டு வருவாராம் பெருமாள். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்லும் போது முதல்ல வெட்டிவேர் சப்பரத்துல போவாராம். அதுக்கப்புறம் மைசூர் மண்டபத்திலிருந்து ஆயிரம் பொன் சப்பரத்துல எழுந்தருள்வாராம். வைகையில் இறங்கிய கள்ளழகர் மண்டூக முனிவர், அதாவது சுதபஸ் முனிக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூர் நோக்கி வைகை ஆற்றின் வழியாகவே போகணுமா. வண்டியூர் வரையும் போய் தான் அந்த மண்டூக முனிக்கு சாப விமோசனம் தரணும். அதுக்கு என்ன பண்ணுவாருன்னா வைகை ஆற்றுல இறங்கி வைகை ஆற்றங்கரையிலேயே போவாராம். பக்தர்களும் கரையில வைகை ஆற்றுல இறங்கி அவரோட கூட பக்தர்களும் போவாங்களாம். எல்லாரும் போய் தான் மண்டுக முனிக்கு சாப விமோசனம் தருவாங்களாம். அந்த பக்தர்கள் படை சூழ சென்று பயண களைப்பு நீங்கிறதுக்காக சந்தன அலங்காரம் போட்டுக்குவாராம். அங்குள்ள பெருமாள் கோயிலை வலம் வருவாராம். சர்ப வாகனத்துல தேனூர் மண்டபத்துக்கு வந்து தங்கி அதுக்கப்புறம் கருட வாகனத்தில் ஏறி அந்த சுதபஸ் முனிக்கு சாப விமோசனம் தராரு அப்படிங்கிறது ஒரு கதை. ராமராயர் மண்டகப்படி அப்படிங்கிற மண்டபத்துக்கு இரவுல வந்து சேர்றார், அங்க தங்குறார். இரவு முழுவதும் பத்து அவதாரங்கள், அதாவது தசாவதாரமா காட்சி தராரு மக்களுக்கெல்லாம், பக்தர்களுக்கெல்லாம். பக்தர்களை பரவசப்படுத்துறார். அனந்தராயர் பல்லக்குல தல்லாக்குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரை வந்து அங்க தங்கி அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்கில் அவருக்கு ஜோடனை நடைபெறும். மறுநாள் அதிகாலையில பூப்பல்லக்கில் அழகர் மலை நோக்கி விஜயம் செய்வார். இப்படித்தான் அவருடைய வருகையும் அவருடைய திரும்புதலும் இருக்கும். மலையிலிருந்து கோலாகலமாக வரவேற்ற மக்கள் மீண்டும் கள்ளழகரை அழகர் மலைக்கு மதுரைக்கு எல்லையா இருக்கக்கூடிய புதூர் மூன்று மாவடி பகுதிகளில் திரண்டு நின்று வழி அனுப்புறதுக்கான கண்கோடி போதாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அளவுக்கு மிகவும் சித்திரை திருவிழாவானது மதுரை மாநகர்ல கோலாகலமா நடைபெறும். மூன்று நாட்களும் திருக்கல்யாணம் நடைபெறும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை ஒட்டி அந்த வைபவம் முடிஞ்ச உடனே தேரோட்டம், தேரோட்டம் முடிஞ்ச உடனே கள்ளழகர் ஆற்றில் வைகை ஆற்றில் இறங்கி மண்டூக முனிக்கு கொடுக்கக்கூடிய சாப விமோசனம். மீண்டும் அவர் எந்தெந்த சப்பரத்துல ஏறி எப்படி எங்க தங்கி எப்படி திருவிழா கோலாகலமா நடந்து அவர் மறுபடியும் அழகர் கோயில் அழகரானவர் செல்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரனுடைய திருவருளும் கள்ளழகர் பெருமாளினுடைய திருவருளும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.